அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு அற்புதமான பதிவு. அற்புதமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன அற்புதமான பதிவு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மனிதனும் ஜோதிடத்தில் நிறைய கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு அப்படின்னு சொல்லி வரும்போது, ஒரு கிரகம் நின்ற இடத்திற்கு 2, 12 வந்து நல்லா பாருங்க. ஒரு கிரகம் நின்ற இடத்திற்கு 2ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் நம்ம கவனமாக உற்று நோக்கணும். உற்று நோக்கும் போது ஒரு கிரகத்திற்கு வந்து 2ஆம் இடம் என்பது அதற்கு தன குடும்பஸ்தானாதிபதி, 12ஆம் இடம் என்பது விரயஸ்தானாதிபதி அப்படிங்கிறது உண்மையாக இருந்தாலும் அது வந்து நிம்மதியை கொடுக்கக்கூடிய இடம். 12ஆம் இடம் என்பது ஒரு தன்னுடைய படுக்கை அறை, படுக்கை அறை அல்லவா? அந்த இடத்துல வந்து என்ன சொன்னா, ஒரு கிரகம் நின்ற இடத்திற்கு 12ஆம் இடத்தில் வந்து பாவகிரகம் இருக்கக்கூடாது. ஒரு கிரகம் நின்ற இடத்திற்கு 2ஆம் இடத்தில் வந்து பாவகிரகம் இருக்கக்கூடாது. இதற்கு ஜோதிட சாஸ்திரத்துல என்ன சொல்லுவாங்க, பாவ கத்திரி யோகம் அப்படிம்பாங்க. பாவ கத்திரி யோகம் அப்படிம்பாங்க. அப்ப ஒரு ஜாதகத்துல வந்து சுக்கிரன் ஆட்சி, அதுவும் மூலத்திரிகோணமாகி ஆட்சி. துலாத்துக்கு தான், துலாத்துல வந்து அது மூலத்திரிகோணமாகி ஆட்சி. ஆனால் முன்னாடி சனி இருக்கு, பின்னாடி கேது இருக்கு. எப்படி இருக்கா? இப்படி திரும்பினா இங்கிட்டு ஒரு பாவி, இங்கிட்டு திரும்பினா ஒரு பாவி. அதாவது வந்து ஒரு சீட்டு. அந்த காலத்துலலாம் பஸ்ஸில் போகும்போது என்ன செய்வான், இந்த நடு சென்று சீட்டு கிடைச்சிருச்சுன்னு வைங்க, இங்கிட்டு இருக்கிறவன் நல்லவனா இருக்கணும், இங்கிட்டு இருக்கிறவன் நல்லவனா இருக்கணும். இல்லைன்னா இந்த பக்கத்துல இருக்கிறவனும் இந்த பக்கத்துல இருக்கிறவனும் தூங்கி விழுந்தானா எப்படி இருக்கும்? அந்த நெருக்கடி நிலைமையை வந்து அந்த கிரகத்திற்கு கொடுத்து எப்படா இவன் வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த சைடுல இருக்கிறவன் இறங்குனான்னா நம்ம இங்கிட்டு நகர்ந்து ஜன்னல் பக்கம் போயிடலாம். இந்த சைடுல இருக்கிறவன் இறங்குனானா எங்கிட்டு போயிட்டு அடுத்தவன் நீ வந்து நடுவில் வந்து உட்காரு அப்படின்னா நம்ம இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து எல்லாரும் என்ன செஞ்சிருக்கோம், உண்மையாவே செஞ்சிருக்கோம். அப்ப இது ஒரு கொடுமையா அப்படின்னா பயங்கரமான கொடுமை. ஒரு கிரகத்திற்கு 2ஆம் இடத்தில் வந்து சுபகிரகம் குருவோ சுக்கிரனோ புதனோ வளர்பிறை சந்திரன் இருந்து விட்டால் அந்த கிரகம் வந்து சந்தோஷமா இருக்கும். அந்த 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 கிரகம் என்ன ஆதிபத்தியம் உடையதோ சந்தோஷமா இருக்கும்.
இதை வந்து நம்ம கவனிக்கணும். யாரு இந்த இந்த நம்ம வீட்டு நம்ம ஜாதகத்துல வந்து ஒரு கிரகத்துக்கு ரெண்டில் வந்து ஒரு சுபகிரகம் இருக்கு ஒரு ஜாதகம். அப்ப யார் அங்க சந்தோஷமா இருப்பான்னா அந்த கிரக காரத்துவம் என்ன அப்படின்னா அதை பார்த்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் ஜோதிடத்துல பார்த்தீங்கன்னா அப்படி சொல்லுமா, சில பேர் வந்து என்ன சொல்ல வாயார புலம்புவான். எதுக்கு புலம்புற? உன்னுடைய ஆதிபத்தியமுடைய அந்த கிரகத்துக்கு ரெண்டில் வந்து ஒரு சுபகிரகம் இருக்குது, நீ எதுக்குமா புலம்புற அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு பிறகு சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, இல்ல சார் இல்ல சார் அப்படிம்பாங்க. இல்ல சார் நொல்ல சார், கடவுள் கொடுத்ததை வந்து இல்லை என்று சொல்லாதே, கடவுள் கொடுத்ததை வந்து இல்லைன்னு சொல்லாத. நல்லா இருக்கிறதுல வந்து என்ன செய்ய, சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும், அதையே கூட உங்களுக்கு தாங்க முடியலையா அப்படிங்கிற ஒரு நிலை வந்து ஜோதிடத்தில் நுணுக்கமாக கண்டுபிடிக்கக்கூடிய இந்த நிலை வந்து இன்றும் இருக்கிறது. அதனால எல்லாரும் வந்து என்ன சொல்றான்னா கஷ்டப்படுகிறோம் கஷ்டப்படுகிறோம் அப்படிங்கிற ஒரு, எப்ப கேட்டாலும் நல்லா இருக்கீங்களா, ஏதா இருக்கும் அப்படிம்பா, நல்லா இருக்கேன் அப்படின்னு ஏன் சொல்லக்கூடிய மனநிலை வரணும் அப்படின்னா நம்மளுடைய ஜாதகங்களில் இருக்கின்ற இந்த கொடுப்பினைகளை நீங்கள் வந்து அறிந்து வைத்திருக்க வேண்டும். அறிந்து வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா அவர்கள் நல்லாவே இருப்பார். ஒருத்தர் அதுல வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது லக்கணாதிபதி, 4 குடையவன், 7 குடையவன், 10 குடையவன். லக்கணாதிபதி என்பது ஒரு பெரிய பொக்கிஷம். நம்மளுடைய உண்மையான சொரூபமே லக்கணாதிபதி தான். அந்த லக்கணாதிபதி நின்ற இடத்திற்கு 2, 12 பாவகிரகம் இருந்துச்சுன்னு வைங்க, வாழ்க்கை வந்து என்ன சொல்லலாம்னா நல்லா இருந்தாலும் நிம்மதியா இருக்க மாட்டாங்க. இப்ப லக்கணாதிபதியை கூட வந்து என்ன சொன்னா குரு பார்த்திருப்பார், குரு பார்த்து ஒரு யோகத்தை கொடுத்திருப்பாரு. ஆனால் லக்கணத்துக்கு 2லும் லக்கணத்துக்கு 12லும் ஒரு பாவகிரகம் இருந்தால் இவன் பாவகத்திரி யோகத்துல போய் மாட்டிக்கிட்டு இந்த பக்கம் போய் வந்து சீரழிறா, இந்த பக்கம் வந்தாலும் வந்து சீரழிறா அப்படிங்கிற ஒரு பயங்கரமான தோஷத்தில் கொடுமையில் இருப்பார்கள். அதே மாதிரி 4 கூடையவன் நின்ற இடத்திற்கு 2ஆம் இடத்தில் கிரகம் இல்லைனாலும் பரவாயில்ல, நல்லா இருந்துருவான். 4 கூடையவன் நின்ற இடத்திற்கு வந்து 4 கூடையவன் நின்ற இடத்திற்கு வந்து அடுத்த சாரத்துல வந்து ஒரு சுபகிரகம் இருந்தாலும் அவன் நல்லா இருப்பான். வண்டி வாகனம் யோகத்தோடு இருப்பான்.
ஆமா, ஒரே கட்டத்துக்குள்ள இருப்பாங்க. ஒரே கட்டத்துல இருக்க முன்ன பின்னங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியும் இல்லையா? முன்ன பின்னங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அப்ப முன்ன பின்னங்கிற பின்னால இருந்தாலும் யோகம்தான். ஒரு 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 கிரகத்திற்கு பின்னாடி வந்து ஒரு சுபகிரகம் இருக்குது. அது வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் அவன் யோகசாலி தான். முன்னாடி கிரகமே இல்லைன்னு வைங்க, பிரச்சனை இல்லை, அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். எம்டி கட்டமா இருந்தாலும் என்ன பண்ணிட போகுது? ஏன்னா இவனுக்கு இடர்பாடு இல்லை இல்லையா? அதனாலதான் அவன் என்ன சொன்னான்னா, ஒரு பாவத்திற்கு 2 12 என்பது 2 கண்கள் மாதிரி. அந்த 2 கண்கள் வந்து என்ன சொல்றான்னா, 2 கண்ணுல வந்து என்ன சொன்னா, ஒரு கண்ணுனாலும் கெட்டு போகாம இருக்கணும். ரெண்டும் யோகமானதாக கொடுக்க முடியாது. ரெண்டு யோகமானதாக எல்லாரும் அப்படி வந்து வாங்கி வந்த வாரம் இருக்காது. ஆனால் இந்த மாதிரி இருந்து விட்டால் பாருங்க, ஒவ்வொன்றுக்கும் வந்து என்ன முன்னையும் பின்னையும் கிரகம் இருக்கா, முன்னையும் பின்னையும் கிரகம் இருக்கும். ஒரு ஜாதகத்துல வந்து சுக்கிரனுக்கு வந்து 2 12 வந்து பாவகிரகம் இருக்குது. கல்யாண லைஃப் ஜோலி முடிஞ்சது. கல்யாண லைஃப் ஜோலி முடிஞ்சு. சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அற்புதமான பொக்கிஷம் வந்து யாருக்கும் தெரியாது. சுக்கிரனுடைய ஒரு பொக்கிஷத்தை வந்து என்ன சொன்னா அனுபவிக்கணும். சுக்கிரனுடைய பொக்கிஷத்தை அனுபவிக்கணும். அப்ப சுக்கிரனுடைய பொக்கிஷத்தை வந்து என்ன சொன்னா, நீங்க அனுபவிப்பு கொடுத்து வைத்திருக்கிறீர்களா என்று சொன்னால், சுக்கிரனே வந்து ஒரு பொக்கிஷம். அவனுக்கு முன்னாடி வந்து ஒரு சுபகிரகம் இருந்து விட்டால், அவனுக்கு பின்னாடி ஒரு சுபகிரகம் இருந்து விட்டால் நல்லாவே இருக்கும். அப்ப 2 என்பது அந்த சுக்கிரனுக்கு தன குடும்பமும், 12 என்பது அயன சயன போகம், லக்ஸுரிஸ். 12ஆம் இடம் என்பது ஒரு விதத்தில் அதாவது பாதகஸ்தானம் என்று சொல்லியிருக்க. பாதகஸ்தானம் வந்து நம்ம போய் வந்து பாதகத்தை பண்ணாதான் அது பாதகத்தையுமே இருக்கும். 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது என்ன சொல்ல, ஒரு பாதகஸ்தானம் தான். போற நம்ம மாட்டுக்கு போய்கிட்டு இருக்கும்போது என்ன சொல்லலாம், நம்ம மொத்தம் வண்டியில வந்து இடிச்சிட்டானாலே அது 8ஆம் இடம் தான். இல்லை நம்ம போய் வந்து படக்குன்னு இடிச்சிட்டோம்னாலும் அது பாதகஸ்தானம் தான். அப்ப இந்த பாவகத்திரி யோகத்தை வந்து நேர்ப்பதற்கு இதெல்லாம் வழி எல்லாம் கிடையாது. உட்காந்தாச்சுன்னா என்ன பண்ண முடியும்? 41 வயதில் 40 வயதில் வந்து ஒரு பெண் சுக்கிரனுக்கு முன்னும் பெண்ணும் வந்து என்ன சொன்னான்னா வந்து கிரகம் பாவகிரகம் உட்காந்துருச்சு. லைஃப்ல வந்து என்ன சார் 2 கல்யாணம், லைஃப்ல வந்து 2 கல்யாணம், என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. அதே சமயத்துல என்ன சொன்னான்னா, சுக்கிரனுக்கு முன்னாளில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு பாவகிரகம் இருந்து, சுக்கிரனுக்கு பின்னாடி வந்து என்ன சொன்ன லக்கணம் இருந்தது என்று சொன்னால், லக்கணம் மட்டும் இருந்தது என்று சொன்னால் அவர்கள் யோகமாக இருப்பாங்க. லக்கணம் என்பது வந்து என்ன சொன்னான்னா ஒரு கோணம் அல்லவா? லக்கணம் என்பது ஒரு கோணம். அப்ப லக்கணத்துக்கு 2இல் சுக்கிரன், சுக்கிரனுக்கு 2இல் ஒரு பாவகிரகம் இருந்தாலும் லக்கணத்திற்கு அந்த சுக்கிரனுக்கு 12இல் வந்து தன்னுடைய லக்கணம் என்று சொல்லக்கூடியது இருந்தால் அவர்கள் சிறப்பாக இருப்பார்கள். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அது மாதிரி என்ன சொல்லணும், ஜோதிடத்தை இந்த மாதிரி எடுத்து இயம்பணும். நம்ம ஜாதகத்தில் வந்து பாவகத்திரி யோகம் என்று சொல்லக்கூடியது ஒரு கிரகத்திற்கு 2 இடத்திலும் வந்து பாவகிரகங்கள் உட்கார்ந்தால் நாம் சிரமப்பட்டு கொண்டிருப்போம். அப்ப சிரமப்பட்டு கொண்டிருப்போம் என்று சொல்வதை எப்படி தீர்வு செய்வது? பாவகத்திரி யோகம் இருக்குது. அந்த கிரகத்தால் வந்து என்ன சொல்றான்னா நமக்கு வந்து என்ன சொல்றான்னா சங்கடங்களும் கஷ்டங்களும் கண்டிப்பாக இருக்கத்தான். அந்த பாவகத்திரி யோகத்திற்குண்டான அந்த கிரகம் யார், பின்னாடி இருக்கிற கிரகம் யார், இதை வந்து எப்படி வந்து என்ன சொல்றான்னா நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து இடர்பாடு கொடுக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய ரகசியத்தை தான் இன்னும் பேச போற ஒரு 5 நிமிஷத்துல சொல்ல போறேன். அப்ப என்ன சொல்றான்னா, சூரியனுக்கு 2இல் செவ்வாய் இருக்கார். சூரியனுக்கு 2ல செவ்வாய் இருக்கார். அப்ப சூரியன் 2இல் வந்து ஒரு பாவ கிரகம் என்று சொல்லக்கூடியது இருக்கிறது. அப்ப என்ன செய்யணும்னா, செவ்வாய் என்பது என்னது? ஒரு சிகப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம், சிகப்பு என்று சொல்லக்கூடிய கிரகம். இப்ப அந்த இடத்துல வந்து என்ன சொன்னாங்கன்னா 3 கிரகங்கள் கூட இருக்கலாம், 2 கிரகம் இருக்கலாம், அதுல ஒரு சுவர் கூட இருக்கலாம். என்னதான் 2 பேர் கூட சேர்ந்த சுவர் ஒரு பெருசா வந்து அவங்கள வந்து வலிமைப்பட விடவே மாட்டாங்க. சுவர் என்பவர் வந்து மென்மையானவர். சுவர் என்று சொல்லக்கூடிய ஒரு மென்மையானவர். நீங்க குருவை பாருங்க, மென்மையானவர்கள். சுக்கிரனும் மென்மையானவன் தான், புதனும் மென்மையானவன் தான், சந்திரனும் மென்மையானவன் தான். இவர்கள் எப்படி என்ன சொல்றாங்கன்னா வந்து கம்பெடுத்து சண்டை போடக்கூடிய ஒரு கிரகங்களா என்று சொன்னால் கண்டிப்பாக கிடையாது. மென்மை. சந்திரன் என்பவன் தாய் உள்ளவன், தாயுள்ளவன். சுக்கிரன் என்பவன் தாரம். தாரம்னா என்னது? மென்மை. தாரம் என்பது ஒரு மென்மையானவள் தான். புதன் என்று சொல்லக்கூடியவன் என்ன சொன்னா ஒரு சாதாரண பதுமை, சாதாரண பதுமை. அப்ப குரு என்று சொல்லக்கூடியவர் ஒரு மென்மையானவர். இவர்கள் எல்லாம் போய் வந்து ஒரு பாவகிரகத்தினோட சேர்ந்துட்டாங்கன்னா என்ன செய்வாங்க தெரியுமா? அந்த பாவகிரகத்தோடைய அடிப்பொருளே இருப்பாங்க. நீங்கள் எங்க போய் சேர்ந்தாலும் பாருங்க, சூரியன் புதன், சூரியனோடு புதன் சேர்ந்து விட்டாலும் வந்து அந்த கேரக்டர் தான் அவர் மாறுவார். சுக்கிரன் வந்து என்ன சூரியனுக்கு இந்த பக்கத்துல இருந்தா சேர்ந்துட்டாருனால அவர் சூரியனுடைய ஆதிபத்தியத்துக்கு உண்டான அந்த கதிர்களுக்கு உட்பட்டு தான் அவர் செயல்பட முடியும். குருவும் அப்படித்தான். அப்ப என்ன சொல்றான்னா வந்து கொஞ்சம் கேப் இருக்கணும். அதனால வந்து என்ன சொன்னான்னா இந்த பாவக்கத்திரி யோகத்தை, இதை யாரும் சொல்லியிருக்க மாட்டா, பாவகத்திரி யோகம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
உங்களுக்கு எதன் மூலமாக இந்த ஒரு கிரகம் இருந்தால் பிரச்சனையை தீர்ப்பது ஈஸி, ரெண்டு கிரகம் இருந்தால் வந்து அந்த ரெண்டு கிரகத்தில் வந்து ஒரு கிரகத்திற்கு நம்மளுடைய ஒரு கிரகத்திற்கு ரெண்டாம் இடத்தில் வந்து ரெண்டு கிரகம் இருக்குது. இதில் எது வலிமையானது என்பதை பார்க்கணும். வலிமையானது என்பதை நம்ம பார்த்திடலாம். அந்த வலிமையான கிரகம் தான் நமக்கு இம்சை கொடுக்கும். வலிமையான கிரகம் தான் இம்சை கிடக்கும். அப்ப வலிமையான கிரகம் தான் இம்சை கிடக்கும் என்று சொன்னால் அந்த வலிமையான கிரகத்திற்குண்டான கலர் இருக்கு பார்த்தீங்களா? அந்த கலரை வந்து என்ன சொன்னாங்க, கத்திரின்னு என்பது என்ன சொன்னாங்க, வெட்டு அப்படின்னு தான் அர்த்தம். கத்திரி, பாவகத்திரி யோகம் அப்படின்னா நீ பாவகத்திரி யோகமா பண்ணிட்டு இருக்க, உனக்கு வந்து வெட்டு தாண்டா முறை அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா அந்த கலரை, ஏன்னா அது உங்களுடைய லக்கணத்தையே கெடுக்கக்கூடியதாக இருக்கலாம், அந்த லக்கணத்தையே கெடுக்கக்கூடியதாக இருக்கலாம். அப்ப அந்த கலர் ஒவ்வொரு கிரகத்திற்கும் கலர் இருக்கு. சூரியனுக்குன்னா ஆரஞ்சு, சந்திரனுக்குன்னா வெண்மை, செவ்வாய்க்குன்னா இளஞ்செவக்கு சிகப்பு, புதனுக்குன்னா பச்சை, குருவுக்குன்னா மஞ்சள், சுக்கிரனுக்குன்னா வந்து பிங்க் கலர், சனிக்குன்னா வந்து நீலம், நீலம்னா கருநீலம், ராகு அப்படின்னு சொன்னா கருப்பு, கேதுன்னா பல கலர். இவ்வளவுதான் சார். மாந்தி அப்படிம்பீங்க, மாந்தி அப்படிம்பீங்க. ஆமா, மாந்திக்கு தனி கலர் இருக்கா? இல்ல. மாந்தி எந்த கட்டத்தில் உட்கார்ந்திருக்கிறார்? மாந்தி எந்த கட்டத்தில் உட்கார்ந்திருக்காரோ அந்த கட்டத்தில் அந்த கட்டத்துக்குண்டான கிரகத்தோட கலர் எடுத்துக்கிடுங்க. இல்ல அந்த மாந்தி எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறானோ அதற்குண்டான கலர் எடுத்துக்கிடுங்க. எடுத்துட்டு என்ன சொன்னான்னா அந்த கலரை வந்து என்ன சொன்னா கரெக்டா வெட்டி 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 என்ன சொன்னான்னா நீட்டா எதில் போட்டணும், குப்பையில போடணும். குப்பையில போடுவதை விட என்ன சொன்னான்னா எரிச்சிருங்க, எரிச்சிருங்க. குப்பையில போட்டா கூட வந்து என்ன சொன்னான்னா வந்து பாம்பு அடிச்சுட்டு வந்து என்ன சொன்னான்னா வால்ல உயிரை விட்ட மாதிரி எந்திரிச்சிரும். எரித்து சாம்பலாக்கி விடுங்கள். பாவக திரியோகத்தில் இங்க வேற வழியெல்லாம் கிடையவே கிடையாது. இதை வந்து ஏன் என்ன சொல்றேன்னா வந்து எதற்காக இந்த வீடியோவை இப்படி நான் வந்து இன்னைக்கு பேசுறேன் அப்படின்னா, வாழ்க்கையில் வந்து அதிகமான துன்பத்தை கொடுப்பது ஒரு கிரகத்திற்கு 2, 12 இருக்கின்ற கிரகங்கள் பாவ கிரகங்களாக உட்கார்ந்தவன் பூரா வந்து என்ன சொன்ன சீரழிஞ்சிட்டு உட்கார்ந்து. என்னுடைய லக்கணத்துக்கு ரெண்டில் லக்கணாதிபதிக்கு ரெண்டில் மாந்தி, அதே சமயத்தில் லக்கணத்திற்கு 12 செவ்வாய். எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும் போராட்டம்? போராட்டம்னா வந்து என்ன சொல்றான்னா, ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேல வந்து என்ன சொல்றான்னா ரிலாக்ஸேஷனா இருக்கணுங்கிற ஒரு நிலைமை இருக்குதா. அடுத்தவனுக்காக வந்து என்ன சொல்றான்னா நம்ம பாடுபட வேண்டியது, பிள்ளைகளுக்காக பாடுபடுறோம், 10 பேர் சம்பளம் ஒன்னாந்தேதி வந்துருமேங்கிறதுக்காக அதை சரி பண்றோம். எப்ப பார்த்தாலும் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சோம்னா ஒண்ணு முடிச்சிச்சியா, அதுக்கு அடுத்தது ஒண்ணு, அதுக்கு அடுத்தது ஒண்ணு. ஏன்னா அந்த மாந்தியோடைய பரிதாபம் நம்மளை படுத்துற கொடுமையும், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு 12இல் வந்து செவ்வாய், அது ஆட்சி பெற்ற செவ்வாய். இங்கிட்டு திரும்பி பார்த்தா இப்படி, இங்கிட்டு திரும்பி பார்த்தா இப்படி. இதே மாதிரி உங்களுக்கு இருந்தா நீங்களாம் நல்லா அனுபவிச்சு பாருங்க. ஒண்ணுமே செய்ய வேண்டாம். மாந்திக்கு உண்டான எந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரோ அந்த துணியை வெட்டுங்க, வெட்டி எரிச்சிருங்க. அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா, அந்த லக்னாதிபதிக்கு 12இல் வந்து இருக்கின்ற கிரகத்திற்குண்டான அந்த கலர் துணியை வந்து வெட்டி போடுங்கள். வெட்டி போட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொன்னா அதோடைய பிரச்சனைகளில் இருந்து வந்து என்ன அதற்குண்டான காரகத்துவம் உண்டான உறவுகள், அதற்குண்டான இப்ப எனக்கு லக்னாதிபதிக்கு 12இல் செவ்வாய், பொருளாதாரம் அப்படி கண்ணு முன்னால ஸ்டெப் ஸ்டெப்பா நிற்கும், ஒவ்வொன்றையா முடிச்சுட்டு வந்துடுவேன். ஆனா முடிச்சிருவேன். லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு 2ல மாந்தி, லக்னாதிபதி நின்ற இடத்திற்கு 2ல மாந்தி அப்படிங்கும்போது அந்த மாந்தி வந்து என்ன செய்வார், 12வது பார்வையாக லக்னாதிபதியை பார்ப்பார். அப்ப அந்த இந்த ரெண்டு இதான் வாழ்க்கையுடைய சுபகிரகமா இருந்தால் நன்மையே நன்மையே நன்மையே, பாவகிரகமாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் என்ன சொன்னாங்கன்னா, நான் இதை எதுக்கு வந்து வெறுத்து பேசல, ரசிச்சு தான் பேசுறேன், ரசிச்சு தான் பேசுறேன். வேற என்ன செய்ய முடியும்? எப்பயுமே கஷ்டம் வரும்போது ரசிக்கணும். சந்தோஷத்தையும் வந்து நம்ம அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அப்ப கஷ்டம் வரும்போது அதற்கு தீர்வு பண்ணக்கூடிய மண்டை நல்லா வேலை செய்யும். அந்த மண்டை நல்லா வேலை செய்கின்ற காரணத்தினால் உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய லக்னாதிபதிக்கோ 4 குடையவனுக்கோ 7 குடையவனுக்கோ 10 குடையவனுக்கோ, இதெல்லாம் முக்கியமானது. 4, 7, 10 என்று சொல்லக்கூடிய கிரகங்களை வைத்து தான் நம்ம சந்தோஷமா இருக்க முடியும். அதே சமயத்தில் 1, 5, 9 என்று சொல்லக்கூடிய கோணத்தையும் பார்த்துக்கிடுங்க. இதில் எங்கேயாவது ஒரு பாவகத்திரி யோகம் இருந்து நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு கொண்டே இருப்பீர்கள். அதற்கு முன்னாடி உள்ள கிரகம் பின்னாடி உள்ள கிரகம் பாவகிரகமாக இருந்தால் அந்த கலர் துணிகளை வந்து என்ன சொல்றான்னா வந்து நல்லா நீட்டாக வாங்கி அழகாக வெட்டி போடுங்க. வெட்டி போட்டா இந்த பாவகத்தில் வெட்டி போடுவதை விட வெட்டி விட்டு வந்து என்ன சொன்னான்னா, ஒரு சட்டியில மண் சட்டியில வச்சு அந்த மண் சட்டிக்குள்ள 4 சூடத்தை வைங்க. அந்த வெட்டி போட்ட துணியை வந்து அதில் பொசுக்குங்கள். கண்டிப்பாக என்ன சொன்னா அந்த கர்மாந்திரம் தீரும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நான் பரிச்சித்து பாற்ற ஒன்று, நான் கஷ்டப்பட்டு இதை வந்து அனுபவிச்சதுனால சொல்றேன். கண்டிப்பாக அதை. ஆனால் இன்னமும் ஒன்று என்ன சொன்னான்னா, அதற்கு தீர்வுக்கு வந்து என்ன சொன்னா கடவுள் நமக்கு ஒரு வழியை கொடுத்துருக்கிறான். அதற்கு இதை நீங்கள் செய்ய செய்ய அதற்குண்டான நமக்கு வந்து மூளையெல்லாம் கடவுள் கொடுத்துருவார். அதனால பாவகத்திரி யோகத்தை சரி செய்யக்கூடிய ரகசியம் இதுதான். இதை வைத்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுக்கு என்னென்ன தடைகள் இருக்கிறதோ அதெல்லாம் தீரும். இது சாதாரணமாக ஒரு கத்திரிப்பாய் வேணும், ப்ளஸ் அந்த துணி. அது வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் வந்து ஒரு கர்ச்சிப்பு கூட எடுத்துக்கலாம், அல்லது ரிப்பனாக கூட வாங்கிக்கிடலாம். வச்சு வெட்டி போட்டு எரிச்சிருங்க. கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டம் தீரும் என்று கூறி பாவகத்திரி யோகத்தை தீர்க்குகின்ற ரகசியம் இதுதான் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.